அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2024. இந்த 2024ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். ரிஷபத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் போன மாதத்துல பார்த்த மாதிரி, அதே போல உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், மேலும் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன், மேலும் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல சனி பகவான், 11வது இடத்துல ராகு பகவான், 12வது இடத்துல குரு பகவான். மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் வீக்ல இருந்து செவ்வாய் அப்படியே டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துக்கு வந்துருவாரு. செவ்வாயை தொடர்ந்து சுக்கிர பகவான் 11ஆம் தேதி அப்படியே டிரான்சிட் ஆகி வந்துருவாரு. மேலும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல சனியோட இணைஞ்சிருவாரு. சூரிய பகவானை தொடர்ந்து புதன் பகவானும் மாதத்துடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துக்கு அப்படியே டிரான்சிட் ஆகி வந்துருவாரு. ஸோ இதுதான் இந்த February 2024க்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை தெளிவா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது புதனை பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி. இந்த புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு வராரு, பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. ஸோ அது வந்துட்டு ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு தான். குடும்ப சூழ்நிலையில ஒரு விதமான மகிழ்ச்சி, ஆனந்தம், குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட், ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்குது. குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும், குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். ஆகவே ஃபேமிலியை பொறுத்தளவுல அந்த அளவுக்கு அன்ஃபேவர் இல்லை. மாதத்துடைய பிற்பகுதியில 10ஆம் இடத்துக்கு புதன் பகவான் வருவாரு. ஸோ 10க்கு வரப்போ கொஞ்சம் பணி சுமையெல்லாம் அதிகமா இருக்கும். அதனால ஃபேமிலி கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள், நிறைய ஒர்க்கு, நிறைய பணிச்சுமை, இதனால குடும்பத்தை சரியா கவனிக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் வந்துட்டு போகலாம். பட் ஆனா மாதத்துடைய ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கு. குடும்ப சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை, ஸோ அதெல்லாம் ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்குது. ஓவரால் அந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை பாசிட்டிவா தான் இருக்கு, அந்த அளவுக்கு நெகட்டிவா இல்ல. அடுத்ததா திருமண முயற்சி. திருமண முயற்சி இது சார்ந்து பார்க்கும்போது 7ஆம் அதிபதி செவ்வாய் அவர் போய் 8ல உட்கார்ந்துருக்காரு. குரு பகவான் 12ல அப்படியே பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. சுக்கிர பகவானும் 8ல இருக்காரு. பொதுவா 7ஆம் அதிபதி 8க்கு போறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பட் ஆனா பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. செவ்வாயும் குருவும் வந்து பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஆகவே இந்த நேரத்துல தடை தாமதம் திருமண முயற்சியில இயல்பா இருக்கும். பட் ஆனா திடீர்னு கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. குரு செவ்வாய், குருவோட வீட்டுல செவ்வாயும் செவ்வாயோட வீட்டுல குருவும் டே பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஆகவே திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் மாற்றங்கள், திடீர்னு நல்ல செய்தி கிடைக்கும். ஆகவே திருமண முயற்சி சார்ந்த வகையில திடீர்னு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. தடைப்படுதுனாக்கா கவலைப்பட வேண்டாம். திருமண முயற்சி எடுக்கிறீங்க, திருமணம் சார்ந்த எண்ணம் வருது, அது ஏதோ ஒரு காரணத்தினால, ஹெல்த் இஷ்யூஸ்னால, குடும்ப சூழ்நிலையினால, நிறைய ஒர்க் இருக்கு, அதனால ஏதோ ஒரு காரணத்தினால அந்த விஷயம் தடைப்படுதுன்னா அதை பத்தி ஒரி பண்ணிக்க வேணாம், கவலைப்பட வேண்டாம். முயற்சி மட்டும் பண்ணுங்க, சின்ன சின்ன முயற்சி பண்ணிட்டு இருங்க, திடீர்னு கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே திருமண முயற்சி சார்ந்த வகையில திடீர்னு நல்ல செய்தி கிடைக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் ஆனா அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல, அப்படியே கிளீனா பிரச்சனை இல்லாம குழப்பம் இல்லாம தெளிவா போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவா இல்ல. ஏன்னா ஏழாம் அதிபதி 8ல, இது சில குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களே அப்படியே உங்க திருமண முயற்சியில அப்படியே தடை தாமதத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களால ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். பட் இருந்தாலும் திடீர்னு கிளிக் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே முயற்சி பண்ணுங்க, டெஃபினட்டா நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்ததா திருமண வாழ்க்கை. ஸோ திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில பார்க்கும்போது திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல ஏழாம் அதிபதி 8ல பிளஸ் சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் அதிபதி 8ல. ஆகவே வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து வேறுபாடு, ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணையோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கவனமா இருந்துக்கணும். சின்ன விஷயத்தை இப்ப பெருசா ஊதியாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான லாபங்களும் இருக்கு. அப்படியே திடீர்னு பார்த்தா சண்டை போட்டுப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஒன்னா இணைஞ்சிருவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வாக்குவாதம் குழப்பங்கள் வந்துட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு தெரியாது, உங்களுக்குள்ளேயே அப்படியே இருக்கும். ஏன்னா குரு பார்வை 8ஆம் இடத்து மேல இருக்கு. ஆகவே பிரச்சனைகளே இருந்தாலும் குழப்பங்களே இருந்தாலும் அது வெளியில தெரியாது, வெளி மனிதர்களுக்கு தெரியாது. அப்படியே உங்களுக்குள்ள அப்படியே மூடி மறைச்சுப்பீங்க. பட் ஆனா அதெல்லாம் டெம்பரவரி தான். ஆகவே வந்துட்டு இந்த நேரத்துல வாக்குவாதம் குழப்பம் பிரச்சனை எதுவும் இல்லாம அனுசரிச்சு செயல்படுங்க, விட்டு கொடுத்து போங்க, நல்ல பலன்கள் டெஃபினட்டா கிடைக்கும். ஆகவே திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் புரிதலோடு விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல நல்ல செய்திகள் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடத்துல கேது பகவான் இந்த வருடம் ஃபுல்லா 5ல அப்படியே சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே போன மாதத்துல பார்த்த மாதிரி தான். அதே போல 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைக்கலாம். பட் ஆனா 4ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்காரு. 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். சூரியன் புதன் புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. ஸோ அதை நான் அடுத்தது சொல்றேன். குழந்தை பாக்கியம் சார்ந்து பார்க்கும்போது தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்குது. கேது பொதுவா 5க்கு வந்துட்டாருனாலே அப்படியே குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம் குழப்பம் இதெல்லாம் ஏற்படுத்தி அதுல ஒரு புரிதலை ஏற்படுத்துவாரு. மருத்துவ செலவுகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில செலவுகள், ஸோ இதெல்லாம் ஏற்படுத்தி விடுவாரு. பட் ஆனா இந்த மாதத்துல அந்த செலவுகள் இருக்கு. இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு சிலர் செலவு செய்வாங்க. பட் ஆனா அதுல நல்ல செய்திகளும் கிடைக்கலாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துல புதன் பகவான் 5ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த நேரத்துல நிறைய குழப்பம், நிறைய மனக்கவலை, தூக்கம் இல்லாத சூழ்நிலை இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. மன ஆரோக்கியத்தை எப்போதும் அமைதியா பாத்துக்கோங்க. மன உளைச்சல், மன வருத்தம், ஸோ இதெல்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. அலைச்சலை குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சீங்கனாலே குழந்தை பாக்கியத்திலே இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே போல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், ஆல்ரெடி பிள்ளைகள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பிள்ளைகளால தன லாபங்கள் இருக்கு, புத்திர லாபம் அப்படிங்கிறது இருக்கு, பிள்ளைகளால மகிழ்ச்சி ஆனந்தம் இதெல்லாம் பெருக்குது. பட் இருந்தாலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான கவலை குழப்பம்லாம் அப்படியே அப்படியே நிதானமா ஒரு மேலோட்டமா தென்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேது 5ல இருந்தாலே பிள்ளைகள் சார்ந்த கவலை, பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை, பிள்ளைகளால மருத்துவ செலவு, பிள்ளைகளால செலவு, ஸோ இதெல்லாம் இயல்பாவே ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா இந்த நேரத்துல இந்த மாதத்தை பொறுத்தளவுல புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல இருக்கு, பாகியஸ்தானத்துல இருக்கு. ஆகவே அது உங்களுக்கு ஒரு பிளஸ். ஆல்ரெடி ஏதோ ஒரு குழப்பம் பிரச்சனை நிலவிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு தற்காலிகமா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தற்காலிகமா ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுல பெரிய அளவுல பிள்ளைகளால பிரச்சனையோ குழப்பமோ இல்லை. பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளால இருந்து வந்த கவலைகள்லாம் இப்ப குறையுது. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். அடுத்ததான் உங்களுடைய கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்து இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சனி பகவான் 10ல, அதே போல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல 13ஆம் தேதி கரெக்டா பாத்தீங்கன்னா சூரியன் டிரான்சிட் ஆகி சனி பகவானோட போய் இணைஞ்சிருவாரு. அப்படியே சனி பகவானை தொடர்ந்து புதன் பகவான் அப்படியே 10க்கு வந்துருவாரு. ஆகவே இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங் அப்படிங்கிறது வந்துட்டு அப்படியே கொஞ்சம் பணிச்சுமை. இப்ப நீங்க ஏதோ ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா மேல அதிகாரிகளோட ஒரு சில ப்ரெஷர்ஸ்லாம் இருக்கலாம். மேல அதிகாரிகளுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மேல அதிகாரிகளோட கொஞ்சம் அனுசரிச்சு அவர்களோட கொஞ்சம் பரஸ்பர நல்லிணக்கத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அந்த கமாண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிடணும். அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை கரெக்டா நீங்க ப்ரொவைட் பண்ணிடணும். ஸோ அதுல எல்லாம் குறை வைக்காம எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம உங்களுடைய உத்தியோகத்தை சரிவர பண்ணிட்டு வந்துருங்க. உங்களுடைய கடமையை சரியா பண்ணிடுங்க. அப்படி உங்களுடைய கடமையை சரியா பண்ணிட்டீங்கனாலே ஓவராலா நீங்க சேஃப்னு அர்த்தம். ஆகவே ஷெட்யூல் பண்ணி உங்களுடைய வேலையெல்லாம் கரெக்டா பாத்துருங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஓவர் டைம் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவீங்க. அதே போல 4ஆம் அதிபதி சூரிய பகவான் வந்துட்டு 10க்கு போறாரு. ஆகவே உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், மன உளைச்சல் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் காமனா இருக்கும். இதெல்லாம் நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆகவே பெருசா அலட்டிக்க வேண்டாம். எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி கரெக்டா பண்ணிடுங்க, அவ்வளவுதான். கரெக்டா மட்டும் பண்ணிடுங்க, அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க, மிச்சப்படிலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே போல நீங்க இப்ப தொழில் பண்றீங்க அப்படின்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்கு ஃபேவரான டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க வர கஸ்டமர்ட்டெல்லாம் கொஞ்சம் நிதானமா பேசுறது நல்லது. உங்களுடைய கோபத்தை அவங்க மேல காட்டக்கூடாது. ஸோ அதுல நிதானமா இருந்துக்கணும். அதே போல நீங்க பணியாட்கள்லாம் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய பிசினஸ்ல நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்க சக பணியாளர்களை சரியா பார்க்கணும். அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் சரியா பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அவர்களோட வாக்குவாதம் பண்ணிடாம இருக்கணும். இந்த நேரத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட ஒரு சில வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே அந்த நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலா நிதானமா செயல்படுறது நல்லது. அடுத்ததான் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஸோ அந்த சிந்தனை வருது, பட் நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு சரியான டைமிங் இதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் சார்ந்த சிந்தனையெல்லாம் அப்படியே எழுச்சி பெறத்துக்கு ஆரம்பிக்கும். அரசாங்க வகையில ஒரு சில டிலேஸ் இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு சர்டிபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல ஏதாச்சும் ஒரு சில டிலேஸ் ஆகலாம். நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. நேரத்துல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு பெருசா ஃபேவர் பண்ணாது. மேலும் நீங்க எந்த மாதிரியான தொழில்லாம் பண்ணா உங்களுக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும், நீங்க எந்த மாதிரியான தொழில் பண்றது உங்களுக்கு நல்லது, எந்த மாதிரியான தொழில் பண்ணா லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஆகவே ஏதோ ஒரு ஜோதிடர்கிட்ட உங்களுக்கு பொருத்தமான ஒரு ஜோதிடர், அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய குடும்ப ஜோதிடர் யாரோ ஒருத்தவங்ககிட்ட என்ன தொழில் பண்ணலான்னு ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. தொழில் பண்ண போறீங்கன்னா அதற்கான தசாபுக்தி கரெக்டா இருக்கா, நல்ல ப்ராஃபிட் கிடைக்குமா, அட்லீஸ்ட் லாஸ் ஆகாம வச்சிருக்குமா? ஸோ அதெல்லாம் கரெக்டா கிளியரா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய தொழிலை ஸ்டார்ட் பண்றது நல்லது. கோச்சார ரீதியா இப்போ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்கு. தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கிற சிந்தனையும் வருது ஒரு சிலருக்கு. அதானா செயல்படுத்த முடியாத ஒரு சில சூழ்நிலைகளும் உங்களை சுத்தி இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஸோ இது கோச்சார ரீதியா அப்படியே தென்படுது. இப்போ நீங்க டிஃபால்ட்டா போல்டா இருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ண போறேன், இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஹெராஸ்கோப் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பெட்டர் சொல்யூஷனை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா தொழில் உத்தியோகத்தை பொறுத்தளவுல இந்த மாதத்துல கொஞ்சம் நிதானம், கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மாதத்துடைய ஸ்டார்டிங் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அந்த மாதத்துல உங்களுடைய வெல்த், அதாவது பொருளாதார சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 11வது இடத்துல ராகு பகவான், அது மட்டும் இல்லாம குரு செவ்வாய் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இது ஒரு விதமான ராஜயோகம்னு வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு திடீர்னு ஜாக்பேட் அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் பிளஸ் குரு விரையாதிபதி வந்துட்டு பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி விரயஸ்தானத்துல. இது ஒரு பக்கம் மருத்துவ செலவு அப்படி இப்படி கொண்டு போனாலும் திடீர்னு ஏதோ ஒரு வகையில ஜாக்பேட் அடிக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது பெருசா ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி இல்ல. பணம் வருது செலவாகுது, வருது செலவாகுது, அப்படிதான் கொண்டு போகுது. ராகு ஒரு பக்கம் அப்படியே பொருளாதாரத்தை கொடுத்துட்டே இருக்காரு. விரயஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் ஏதோ ஒரு வகையில பொருளாதாரத்தை அப்படியே காலி பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனா ஒரு 80% அப்படின்னா 70% சுப விரய செலவா தான் இருக்கும். நீங்க பண்ற செலவு ஒரு அத்தியாவசியமான செலவு, தேவையான செலவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல இந்த நேரத்துல இந்த கடன் எல்லாம் அதிகமா இருக்குனாக்கா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை அப்படிங்கிறது 6ஆம் இடத்துல இருக்கும். ஆகவே ஆல்ரெடி போன வருடத்துல வாங்கின கடன்லாம் இப்ப கட்டி முடிக்கணும்னு ரொம்ப மும்முரமா இறங்கிடுவீங்க. ஆகவே கடனை பினிஷ் பண்ணணும், இப்ப நான் கடன் பிரச்சனையில இருந்து வெளில வரணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் ஒரு சிலருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா வரவு இருக்கு, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. பெருசான திருப்தி கொடுக்கல, பணம் வருது செலவாகுதுங்க, எதையும் சேமிக்க முடியல, பெருசா எனக்கு திருப்தி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி போகும். பட் ஆனா ஆல்ரெடி வாங்கின கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங். கடன் பிரச்சனையிலேருந்து மெல்ல மெல்ல வெளில வர ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல கடன் இப்போ உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் அதுக்கும் ஒரு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்குது. ஏன்னா குரு பார்வை 6ஆம் இடத்துல இருக்கு. பண தேவை ஏற்படுதுன்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது பொருளுது. ஸோ அதுக்கும் ஒரு ஃபேவரான டைமிங் தான். எதையும் மிஸ்யூஸ் பண்ண வேணாம், ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆகவே வந்துட்டு அதை ரொம்ப அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. அதிகப்படியான கடன் எதையும் வாங்கிட வேண்டாம். ஸோ அதுலயும் கொஞ்சம் கிளியரா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல 8ஆம் இடத்துல சுக்கிரன் பிளஸ் செவ்வாய், குருவும் செவ்வாயும் அப்படியே பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுலாம் அப்பப்போ வந்துட்டு போகலாம் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல. அதே போல வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது கிளியரா காட்டுது. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில மருத்துவ செலவு, ஏதோ ஒரு வகையான செலவு, தேவையில்லாத செலவு அப்படியே வந்துட்டு பொறுத்து வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தந்தையார் சார்ந்த வகையில ஏதாச்சும் மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகலாம். செவ்வாய் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு மாதத்துடைய பிற்பகுதியில, அதாவது செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் வந்துட்டு சூரியனோட இணைந்துருவாரு. விரையாதிபதி அவர் வந்துட்டு 9ஆம் இடத்துல போயிட்டு உச்சமாவாரு. ஆகவே அந்த நேரத்துல ஏதாச்சும் தந்தைக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவு, தாயாருக்கு ஏதாச்சும் மருத்துவ செலவு, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில சுகவீனங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், நீங்க, ஸோ இவங்க எல்லாரையும் கொஞ்சம் பராமரித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமா இருக்கும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஆகவே புதன் ஆதித்ய யோகம் மாதத்துடைய ஸ்டார்டிங்லாம் சிறப்பா இருக்கு. படிப்பு சார்ந்த வகையில பெருசா தடை தாமதம் எதுவும் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப கிளியரா போகுது. மாணவ மாணவிகள் படிப்புல கவனம் செலுத்துறாங்க. சின்ன சின்ன தடை தாமதம், ஏதோ உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து ஏதாச்சும் சின்ன சின்ன தடை தாமதம் வருது. சில சமயங்கள்ல ஃபோக்கஸ் அப்படியே கொஞ்சம் செதற மாதிரி இருக்கும். பட் ஆனா பேக் டு நார்மல், மறுபடியும் நார்மலான சூழ்நிலைக்கு வந்துருவீங்க. ஆகவே படிப்பு சார்ந்த வகையில பெருசா எந்த தடை தாமதமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். மேலும் மாதத்துடைய பிற்பகுதியில சனியோட போயிட்டு சூரியன் புதன் போய் இணைவாங்க. ஸோ அந்த டைமிங்ல ஏதோ ஒரு வகையான தடை தாமதம், குழப்பம், சிந்தனை குழப்பம், ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பட் இருந்தாலும் அது உங்களை பெருசா பாதிக்காது. படிப்பு சார்ந்த வகையில கொஞ்சம் ஹார்டா கொஞ்சம் டஃபா போற மாதிரி இருக்கும். ஏன்டா படிக்கிறோம்னு தோன்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே மாதத்துடைய பிற்பகுதியில் நிதானமா மாணவ மாணவிகள் செயல்படுறது நல்லது. மாதத்துடைய ஸ்டார்டிங்லாம் பெருசா பிரச்சனை இல்லை, நல்லா தான் போகுது. ஓவராலா அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த அளவுல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டியது வாழ்க்கை துணை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். ஸோ இதுல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வசப்படும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சொல்லியிருக்கிற விஷயத்துல எல்லாம் எதெல்லாம் நெகட்டிவா சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இதுல சொல்லியிருக்க மைனஸான பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நடந்துராது. ஏதாச்சும் ஒரு வகையில தான் உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கலாம். ஆகவே கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 20% தான். உங்களுடைய ஜனன ஜாதகம் தான் உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுடைய ஜனன ஜாதகம் தான் கன்ஃபார்ம் பண்ணும். ஸோ கோச்சாரங்கிறது ஒரு 10 லட்சம் பேருக்கு அப்படியே பொதுவாக சொல்றது. சொல்லியிருக்கிற விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. டெஃபினட்டா இந்த மாதத்துல நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஃபைனலா very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை.